Hello friends, இன்றைக்கி வீடியோவில் பூ பூக்காத பன்னீர் ரோஜா செடிக்கு நம்ம எரு கொடுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், அடினியம் வந்து டபுள் கலர், இது ரோஸ் கலரு, டார்க் ஊதா, அதாவது நீல கலர் சேர்ந்த போல இருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. பர்பிள் கலரு ஏற்கனவே நம்ம ரெட் கலர் காமிச்சிருக்கோம் பூலாம் பூக்கும்போது. அதே போல் மிட்டாய் ரோஸ் கலரில் கூட இருக்குது என்கிட்ட. பாருங்க, இது வந்து பால்சமு. இதுவும் வந்து சேஞ்சிங் ரோஸ் போலே பால்சம் பூ பூக்கும். இது வந்து இப்போ தான் சின்ன செடி வளருது, இப்போ தான் பூ பூத்தா தான் நான் காமிக்கணும். டேபிள் ரோஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது, நிறைய பூ பூத்துருக்கு. இப்போ நம்ம இதுலேயே ஃபுல்லாக வச்சுருந்தோம்னா கட் பண்ணிடணும். நான் நிறைய பிரான்ச்சஸ் கட் பண்ணி சின்ன கப் தொட்டிலெல்லாம் வச்சுன்னு இருக்கேன். நம்ம வந்து இப்போ நம்ம பன்னீர் ரோஸ்க்கு தான் நான் கொடுக்கணும்னு இருக்கேன். ஏன்னா இந்த பன்னீர் ரோஸ்க்கு வந்து இப்போது இந்த ரோஜா பாருங்கள், இந்த ரோஜாவில் வந்து நல்லா பூ பூக்கிற தன்மை இருக்குது. அதாவது சாயிலுக்குள்ளே பூ பூக்கிறதுக்கு வந்து பொட்டாசியம் வந்து நிறைய இருக்குதுன்னு அர்த்தம். ஒரு செடியில் நல்லா பூ பூக்குதுன்னா பிளான்ட்டுக்கு வந்து நான் பெரிய பூவை பூக்கணும்னு சொல்லிட்டு தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எரு கொடுத்துன்னு இருக்கேன். இது வந்து ஏற்கனவே பன்னீர் ரோஸ் பாருங்கள், கொஞ்சம் பெரிய செடி தான், ஆனால் பூவே பூக்க மாட்டேங்குது. அதுக்காக தான் இப்போ நான் எரு கொடுக்க போகிறேன். ஆனால் இந்த செடிக்கு எருவு என்ன கொடுக்கறதுன்னா, ஏற்கனவே வாழைப்பழம் தோல்லாம் கொடுக்க சொல்லியிருக்கேன் பூ பூக்காத ரோஜா செடிக்கு. பாருங்கள், இப்போ வந்து நான் வெங்காயம் தோல் போடுறேன். ஒரே வாட்டிக்கு நம்ம எரு போடணுன்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது இப்போ இன்றைக்கி வெங்காயம் தோல் போடுறீங்கன்னா நாளைக்கு வாழைப்பழம் தோல் அப்படியெல்லாம் போடலாம். பிளான்ட்டுக்கு மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே வரணும். நீங்கள் வந்து வாழைப்பழமும் நாட்டு சர்க்கரை கலந்து கூட செடிக்கு, ரோஜா செடிக்கு லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணி கொடுக்கலாம். இப்போ நான் வந்து வெங்காயம் தோல் வச்சுருக்கேன். எதுக்காக ஃபஸ்ட்டு வெங்காயம் தோல் வைக்கணும், அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வாழைப்பழமும் நாட்டு சர்க்கரை கலந்து அந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் இந்த பிளான்ட்டுக்கு பன்னீர் ரோஸ்க்கு நான் கொடுத்துருவேன். இப்போ நான் வந்து வெங்காயம் தோல் தான் போட்டிருக்கேன். கூடவே நீங்கள் வந்து காஃபி பவுடர் இருந்தால் போட்டுக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு எந்த எரு கொடுக்கறது பூக்காத ரோஜா செடிக்குன்னா நீங்கள் வெங்காயம் தோல் காஃபி பவுடர் தான் நீங்கள் கொடுக்கணும், அது நல்லது. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து 3 டேஸ் கழித்து நீங்கள் அந்த வாழைப்பழமும் நாட்டு சர்க்கரை கலந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா அது நீங்கள் வந்து அந்த வாழைப்பழமும் நாட்டு சர்க்கரை வந்து 1 மந்த் ஆகும் ரெடி பண்ணுறதுக்கு. அதனால நாட்டு சர்க்கரை தண்ணியில் கலந்துட்டு வாழைப்பழம் தோல் தண்ணியில் போட்டு அதுலேயே கலந்து நல்லா பிசைஞ்சிட்டு அந்த தண்ணி நீங்கள் கொடுக்கலாம். ஒரு கிளாஸ் 2 கிளாஸ் அளவுக்கு கொடுக்கலாம். அப்போ வந்து முட்டு வைக்க பன்னீர் ரோஜாக்கு நான் வந்து இந்த மாதிரி வெங்காயம் தோல் கொடுத்துருக்குறேன். அதே சமயத்தில் இந்த மாதிரி பழுத்து போனது காஞ்சி போனதெல்லாம் நீங்கள் எடுத்து விட்டுடணும், கட் பண்ணிடணும். எப்போவுமே கிளை பிரான்ச்சஸ் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா நல்லது. நான் அப்புறமா கட் பண்ணிவிடுவேன், நான் சொல்கிறேன். எப்போவுமே ரோஜாவில் பூ பூக்கலைன்னா கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு தான் நீங்கள் எரு கொடுக்கணும். கிளை கட் பண்ணால் தளிரும் வரும், அதே சமயத்தில் மொட்டு வைக்கும். அப்பப்போ நீங்கள் வந்து ரோஜா செடிக்கு டிசீஸ் வராமல் இருக்கணும்னா இது வேப்ப இலை வந்து கொஞ்சமாக இப்போ எந்த எரு கொடுத்தாலும் நீங்கள் வேப்ப இலை அதிலே சேர்த்துக்கலாம். மேலுக்கும் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணணும் வேப்ப இலை தண்ணி நான் சொல்கிறேன், அப்போ தான் நல்லது. வெறும் வேப்பிலையே வந்து நீங்கள் தண்ணியில் போட்டு நைட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா காலையில் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். வெந்நீரில் போட்டுட்டிங்கன்னா வேப்ப இலை காலையில் போட்டிங்கன்னா சாயங்காலமாக வந்து ஈவினிங்கில் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம் ரோஜா செடி ஃபுல்லாக. அப்போ ரொம்ப நல்லது. மழை வர சமயத்தில் வந்து நீங்கள் வந்து தண்ணி தொட்டிக்குள்ளே ஃபுல்லாக நிற்காமல் பார்த்துக்கணும். ஏதாவது சின்ன குச்சியோ இல்லை அது ஏதாவது பொருள் வச்சு நீங்கள் கொஞ்சம் வந்து கொத்தி விட்டிங்கன்னா தண்ணி கீழே இறங்கிடும். பாட்டில் ரொம்ப தண்ணி நிற்கக்கூடாது ரோஜா செடிக்கு, அதுக்காக சொல்கிறேன் நான். இது போல் ரோஜா செடிக்கு நீங்கள் எருவாக கொடுத்தீங்கன்னா வெங்காயம் தோல், நான் சொன்ன ஃபெர்டிலைசர் வந்து பனானா பீலும் நாட்டு சர்க்கரை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பன்னீர் ரோஜாவில் மொட்டு வைக்கும். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.